Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாவே வந்து ஐம்பொன் அட்டிகை தான் பார்க்க போறோம். ஸோ இது எல்லாமே பியூர் ஐம்பொன். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஐம்பொன். இது ரெண்டுமே வந்து ஒரு டிஃப்ரெண்டான பேட்டர்னுக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து பார்த்தோன்னா நல்லா ஃபிளெக்சிபிளா கீழே வரக்கூடிய ஒரு ஸ்டோன்ஸ் வச்சு ஒரு பேட்டர்ன். அது வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரும். இது வந்து பார்த்தோன்னா ஒரு ஹெக்ஸாகனல் ஷேப்ல வரக்கூடிய இந்த பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா இதுவுமே thousand eight hundred with free ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ செம்ம கியூட்டா இருக்குல்ல பார்க்கறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் லேயர் அட்டிகை தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே சேமாக தான் இருக்கும், டிசைன்ஸ் எல்லாமே சேமாக தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு அந்த பெண்டன்ட் டிசைன் மட்டும் மாறும் இந்த த்ரீ லேயர் அட்டிகையில். ஸோ உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன் பாருங்க, பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஸோ ரொம்பவே ஒரு அழகான காம்பினேஷன்ல வந்திருக்கு. ரூபி எமரால்ட் ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷன்ல வந்திருக்கு. ஸோ செம்ம கியூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த ஒரு நெக்லஸ் போட்டாவே நம்ம அப்படியே வந்து கழுத்து நிறைய இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கே. ஸோ இதோட பெண்டன்ஸ் மட்டும்தான் டிஃபர் ஆகும். இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அன்னம் வச்ச மாதிரி வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஃப்ளாரல் டிசைன்ல வந்திருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இந்த டிசைன்ல ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற இந்த கலெக்ஷன் வந்து பார்த்தோம்னா இதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான டிசைன்ல வந்திருக்கு. இது வந்து த்ரீ லேயர் மாதிரி வந்துட்டு ஆனா வந்து உங்களுக்கு மடக்கிற மாதிரி வரும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருக்கும். இது வந்து அப்படியே வந்து அடிக ஷேப்லயே வந்து நல்லா வந்து கழுத்து ஒட்டி இருக்க மாதிரி இருக்கும். இதுவுமே வந்து சேம் டிசைன்ஸ் தான். இது வந்து கொஞ்சம் டிசைன் வந்து மாறுது. ஸோ வந்து ஃப்ளாரல் டிசைன் வருது. ஸோ லீஃப் பேட்டர்ன் வந்து ஃப்ளாரல் டிசைன் வருது. ஸோ இதுவுமே வந்து பெண்டன்ஸ் மட்டும்தான் மாறும். ஸோ இதுல யூஸ் பண்ணியிருக்க ஸ்டோன்ஸ் எல்லாமே கோல்ட்ல எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்றாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் எப்பவுமே ஐம்பொன் அட்டிகளை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப அழகா இருக்குல்ல. ஏதாச்சும் பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு சூப்பரான டிசைன் தான் பார்க்க போறோம். இந்த டிசைன் வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் எங்களுக்கு ரூபிலே வந்து ஐம்பொன்ல அட்டிகை வேணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த சிங்கிள் ஸ்டோன் அட்டிகை வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு நிறைய வேரியேஷன்ஸ்ல இருக்கு. ஒன்னு வந்து பார்த்தோம்னா ரூபிலேயே வரும். இது வந்து பார்த்தோம்னா ஆஹ் நவ ரத்ன கல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி டிசைன்ல வரக்கூடியது. இது எல்லாத்துக்குமே நீங்க பேரப் பண்ணிக்கலாம். எல்லா கலர்ஸ்லயுமே கல் இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். இது வந்து பார்த்தோம்னா வெறும் எமரால்ட் ஸ்டோன்ஸ் வர்றது. இதுக்கு பேரப் பண்ணிக்கிறதுக்காக நம்ம கிட்ட வந்து இயரிங்ஸுமே அவைலபிள் இருக்கு. என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா நைன் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது வந்து ரூபி வித் ஒயிட் காம்பினேஷன்ல வருது. இதுவுமே வந்து சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் வந்து சில்க் சாரி கட்டி போகும்போது இந்த மாதிரி ஒரு அட்டிகை வந்து நம்ம பேர் பண்ணாவே அவ்வளோ அழகா இருக்கும். இது வந்து பியூர் ஒயிட் ஸ்டோன்ஸ்ல வருது.
பார்க்கவே ரொம்ப க்யூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து நைன் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய ஒரு அழகான டிசைன்ல இருக்கக்கூடிய இந்த கேரளா டைப் அட்டிகை தான் வந்து பார்த்துருக்கோம். இது வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு மேலே எதுவும் செயின் பேட்டர்ன்ல வந்து ஸ்டோன்ஸ் எதுவும் இல்லாம வெறும் செயின்ஸ் மாதிரி வருது, அரும்பு வச்சு வருது. கீழே வந்து உங்களுக்கு ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப அழகா இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்ததுல வந்து பார்த்தோம்னா அரும்பு டிசைன் வருது. இதுல வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கிட்ட காமிச்சா பார்த்தாவே தெரியும், இதுல வந்து கலசம் வர மாதிரி. ஸோ அந்த அரும்பு டிசைன் பார்த்தா கலசம் வர மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வர போகுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இது வந்து ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான், செயின் பேட்டர்ன்ல ஒரு அட்டிகை. ஸோ இது ஆல்ரெடி நம்ம சேனல்ல ஷார்ட்ஸாவுமே நிறைய இருக்கு. இந்த மாதிரி டிசைன் நிறைய இருக்கு. இதுலயே வந்து உங்களுக்கு செயின் பேட்டர்ன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வர மாதிரியும் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இதுவுமே ஒரு சூப்பரான டிசைன் தான் உங்களுக்கு. இது வந்து ஒரு ஃப்ளாரல் டிசைன், அப்புறம் வந்து லீஃப் எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு டிசைன். உங்களுக்கு இந்த பேட்டர்ன் பிடிச்சிருந்தாலும் கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸோ இதோட ப்ரைஸுமே வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸோ இது ரெண்டுமே வந்து டிசைன்ஸ் எல்லாமே ஒன்று தான். ஆனால் வந்து பெண்டன்ட் வந்து மாறும், லைட்டாக ஸ்லைட் வேரியேஷன்ஸ் இருக்கும் டிசைன்ஸ்லேயுமே. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சர்க்கிள் ஷேப்ல ரூபி வித் ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸோ இது வந்து பாருங்களேன், இது ஒரு சூப்பரான நியூ அரைவல் உங்களுக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு லீஃப் மாதிரியும் கீழே வந்து ஒரு திராட்சை கொடி மூணு திராட்சை இருக்க மாதிரியும் வந்து வந்திருக்கு. இது ரொம்ப யூனிக்கா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப அழகாவும் இருக்கு. இதுவும் தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறதும் வந்து பார்த்தோம்னா தௌசண்ட் ஹண்ட்ரட்ல வரக்கூடிய ruby emerald white stones use பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான பேட்டர்ன்ல இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோம்னா ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். செயின் வந்து வந்து நடுவில் மட்டும் ஒரே ஒரு பெண்டன்ட் வர மாதிரி ஒரு அட்டிகை. இது எல்லாமே சேம் டிசைன்ஸ் தான். ஸோ பெண்டன்ட் மட்டும் உங்களுக்கு டிசைன்ஸ் மாறும். இதுல ஏதாச்சும் பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து டபுள் லேயர் அட்டிகை வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இதோட ப்ரைஸ்மே உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் தான் வரும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான். ஸோ ஒரு தடவை வாங்கிட்டோம்னா நம்ம நிறைய நாள் வந்து அதை ப்ரொடெக்டிவாக வச்சுக்கிட்டோம்னா சூப்பராக வந்து யூஸ் ஆகும். நம்ம வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஃபைவ் ஃபிஃப்டி வரும் செயின் பேட்டர்ன். இதுவுமே உங்களுக்கு வந்து ஹாட் இன் ஷேப்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான அட்டிகை தான். இது வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். உங்களுக்கு மேலேயுமே நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன், ரேட் வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஸோ வந்து உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து அருணாக்கொடி மாடல் வரக்கூடிய செயின் கூட ஒரு அட்டிகை. ஸோ செம்ம அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸோ உங்களுக்கு போட்டுட்டு இருக்கிறதே வந்து தெரியாது, அவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக ரொம்ப வந்து இரிட்டேஷன் அது மாதிரி எதுவுமே இருக்காது. அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும் இதெல்லாம் போட்டால். இதுவுமே ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த அரும்பு பேட்டர்ன்லேயே கொஞ்சம் தூர தூரமாக இருக்க மாதிரி அரும்பு பேட்டர்ன் வருது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ செம்ம அழகாக இருக்கு பாருங்க, அவ்வளோ க்யூட்டாக இருக்கு பார்க்கறதுக்கு. நெக்ஸ்ட்டுமே வந்து இந்த கலசம் வச்ச மாதிரி கொஞ்சம் தூர தூரம், அது கொஞ்சம் நெருக்கம் இருக்கும், இது வந்து கொஞ்சம் தூர தூரம் வச்ச மாதிரி. இதுவுமே வந்து உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி வரும். இந்த கலசம் வச்சது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி வரும். ஸோ ரொம்ப அழகா இருக்குல்ல பார்க்கறதுக்கு, ரொம்ப நீட்டாக இருக்கு பார்க்கறதுக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப அழகா இருக்கும். இது வந்து ஃபியூஷன்னே சொல்லலாம். கோல்டு வித் ஸ்டோன் வச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஃபியூஷன். இந்த மாதிரி இது வந்து பார்த்தோன்னா ஒரு சிம்பிள் அண்ட் எலகாண்டான ஒரு அருணாக்கோடி மாடல் செயின்ல ஒரு குட்டியா வந்து பெண்டன்ட் வச்சு ஒரு சூப்பரான அட்டிகை. ஸோ இதெல்லாம் வந்து அக்கேஷன்ஸ்க்கு வந்து யூஸ் பண்ணும்போது ரொம்பவே ப்ரிட்டியா இருக்கும் பார்க்கறதுக்கு. இது எல்லாமே வந்து உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி வரும். ஸோ சேம் பேட்டர்ன் தான். இதில் வந்து பெண்டன்ட்ஸ் மட்டும்தான் மாறும். நான் உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன். ஸோ வந்து பேட்டர்ன்ஸ் எல்லாமே சேம் தான், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். பெண்டன்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எந்த பெண்டன்ட் பிடிச்சிருந்தாலும் கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தது வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸ் வச்ச மாதிரி ஒரு சூப்பரான டிசைனில் இருக்கக்கூடிய அட்டிகை தான். ஸோ இப்போ இது ரொம்பவே ட்ரெண்டாக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். பார்க்கவும் அவ்வளோ அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ட்ரிபிள் நைன் மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இதுல ஏதாச்சும் பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.